இவ்வளோ பெரிய சக்ஸஸான காரணமே நீங்கள் படம் எடுக்கும்போது ஒரு பணம் முடிஞ்சு அதை ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போகிறது நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ் நீங்கள் அந்த படத்தை பிறகு சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் யூனானிமஸாக எல்லாருமே வந்து இந்த படம் சூப்பர்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்னால தான் இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ரீச் ஆகிருக்கு தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லாருமே என்னையும் சரி எங்கள் அப்பாவும் சரி தந்தையாக அவர் மேலே வச்சுக்க மரியாதை அன்புக்கு என்றென்றும் நன்றி கணப்பட்ருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததும் ஆடியன்ஸ் இந்த ஃபிலிம் லவிங் ஆடியன்ஸும் சரி ரசிகர்களும் சரி இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆகியிருக்காங்க சக்ஸஸ் ஆகியிருக்காங்க ஸோ அவங்களுக்கு இந்த நன்றியை எடுத்து வச்சுக்கேன் நீங்கள்லன்னா நான் எல்லாம் கண்டிப்பாக இங்கே நிறைய விஷயம் பேசினாங்க அவங்கவுங்க அவங்க அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க ஐ லைக் டு ஸ்டார்ட் சேங் அ பிக் தேங்க்ஸ் டு ஆல் த ஆக்டர்ஸ் வித் கார்த்திக் சார் கார்த்திக் சார் இப்போது நீங்கள் நிறைய இன்ட்ரூஸ் கொடுத்துருக்கேன் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க அவர் லொக்கேஷனில் வந்ததும் என்ன பொறுத்தருக்கு ஹீஸ் அ லெஜண்ட் வந்ததும் அந்த என்டையர் ஏரியாவே அப்படியே எலக்ட்ரிஃபைடாக இருக்கும் நாங்கள் எல்லாருமே ஓ மை காட் அப்படி ஒரு ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியோடு இருப்போம் அவர் நடிக்கிற அவர் நடிக்க மாட்டார் ஹீஸ் ஹூ ஹீஸ் ஹிம் செல்ஃப் ஸோ அவர் வந்து நடிக்கும் போது ஹீ ஹீ வில் ஜஸ்ட் மேக்ஸ் ஷுர் பி ஆல்சோ பார்ட் ஆஃப் இட் அண்ட் டயலாக்ஸ்ல என் ப்ராம்ட்டாக வரும் டக் டக் நடிப்பார் அண்ட் ஆஸ் அண்ட் ஆக்டர் என்னென்னா ஆப்போசிட்டில் உள்ள ஒரு ஆக்டர் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும்போது நானும் பெட்டராக பர்ஃபார்ம் நடைமுட் நோ அட்ஜஸ் ஆட் ஐ நோல் லவிங் ஹேம் அண்ட் என்ஜாயிங் அண்ட் அவரை வந்து மேடையில் அதாவது சபாமரியாதான் கார்த்திக் சார் சொல்கிறார் பட் ஹி ஆல்வேஸ் கால் மீ அப்பாவோடய எங்கள் பிரதரும் எனக்கு வந்து சித்தப்பா மாதிரி ஸோ தேங்க்யூ அங்கிள் ஃபார் இன்னொரு பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் மூவி அண்ட் மேக் இங் திஸ் மூவி சச்சது காத்திக் சார் வந்த படத்தோட லெவலே மாறிடுச்சு டு பி ஆனஸ்ட் ஸோ தேங்க்யூ கார்த்திக் சார் ரெண்டாவது வந்து இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரும் அதாவது சமுதர் கனி சார் அவர் வந்து கேட்ட உடனே வேறு போதும் படம் பண்ணிட்டு இருந்தார் படம் போடுறது இமீடியட்டாக வந்து ஜஸ்ட் ஒரு மூணு வாரம் டைம் கூட்ட சொல்லிட்டு பாடி அப்படி டோட்டலாக மாற்றி டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகி வந்தார் எவ்ரிபடி இன்னும் அப்பா அம்மா இல்லை வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் வந்தாங்க ஸோ தேங்க்யூ கனி சார் அதை அச்ச கனி ஐயா தான் சொல்லும் பட் கனி சார் அவர் வந்து ஹீ போட்டு இன்புட் இந்த பக்கம் இருக்கும்போது நான் நெக்ஸ்ட் இன்பூ ஷிஃப்ட் பண்ணேன்னா கேஎஸ் ரவிக்குமார் சார் மை ஃபேவரட் டேரக்டர்ஸ் அவருடைய டைரெக்ஷனில் வந்து நான் ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டுருக்கேன் இப்போ கூட வரத்துக்குள்ளே சார் இப்போ அடுத்த படம் தான் கேட்டேன் நான் வந்துட்டு ஸோ சார் இப்போ நான் சக்ஸஸும் கொடுத்துருக்கேன் ஸோ அப்ரோச்சிங் தேங்க்யூ ஸோ மச் சார் அவர் இப்போது ஆஸ் அன் ஆக்டர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் நிறைய பேர் கூட நடிச்சிருக்கேன் எனக்கு ரொம்ப இந்த படத்தில் வந்து இருக்கிற அனுபவம் வந்து ஏராளமான அனுபவம் அதுக்கு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் கே எஸ் ரவிக்குமார் சார் பாபு சார் அண்ட் ஊரசி மேடம் நாலு பேர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து சீன் நடிச்சிருப்போம் அந்த படத்தில் அந்த பத்து சீன் நடிக்கும்போதும் ஈச் மேலே சீன் என்ன இந்த பிக் ஸ்டாருங்க டாப் என்ன வேர்சிட்டைல் ஆக்டர்ஸ் நினச்சா டைலாக் பேப்பர் வாங்கிட்டா ஓகே ஓகே ஆன் த ஸ்பாட் போய்ட்டு அந்த இடத்துல வந்து அதுக்கு எந்த டைலாக் பேசணுமோ அது வரைக்கும் பேசிட்டு போகலாம் பட் அப்படி இல்லை அந்த இடத்துக்கு நாங்கள் போனதும் காலையில் ஃபஸ்ட்டு டைலாக் பேப்பர் வாங்கிட்டு நாலு பேர் ஒரு மூலையில் உட்காந்துட்டு வி வில் ரியர்ஸ் த ஃபுல் சீன் நிறைய பேர் இது பண்ணுறது இல்லை எனக்கு வந்து ஐ வாஸ் லைக் ஓகே என்ஜாயிங் இருக்கமோ என்ன இது வந்து அங்கே நான் சின்ன விஷயம் வந்து நிறைய நடிக்கம்போது சிக்ஸ்டீஸில் படம் எப்படி நடிச்சாங்க செவன்ட்டீஸில் படம் எப்படி நடிச்சாங்க எயிட்டிஸ் எப்படி நடிச்சாங்க ஒவ்வொரு ஆக்டரும் நாகேஷ் சார் எப்படி நடிச்சார் பானுமதி அம்மா நடித்தாங்க நம்பியா சார் எப்படி நடிச்சார் இப்படி பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு நான் ஒரு ஒரு மேக்கப் கேட்டு ஓ இப்படி நடிச்சாங்களே இப்படி நினச்சேன் நான் கேட்டு கேட்டு தான் வளர்ந்தேன் இப்போ திரும்பி வந்து அந்தகன் படத்தில் எனக்கு அது நடந்த அனுபவம் போது அவர் ஸோ ஹாப்பி உட்காந்த ஃபுல் சீன் படிப்போம் மூணு தடவை ஒவ்வொருத்தரும் அந்த ஃபுல் சீன் வந்து டயலாக்லாம் வாங்கிட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா ஒன்ஸ் யூ கெட் த டயலாக் கன்சைட் இட் பிகம்ஸ் அ பார்ட் ஆஃப் யூ ஸ்டார்ட் எமோட்டிங் நேச்சுரலாக ஸோ நாங்கள் இது ஒவ்வொரு ஷார்ட்டும் பண்ணும்போதும் ஒயிட் ஷாட் ஃபஸ்ட்டு அது இப்போ இன்னொரு விஷயம் வந்து டேரக்டர் சார் சொல்லணும் அவர் எப்பவுமே ஒரு மாஸ்டர் ஷார்ட் ஒன்று அடிச்சிரு அப்புறம் ஹி நோஸ் ஹீ ப்ளான்ஸ் எவ்ரி திங்கில் சேர்ட் ஸோ மாஸ்டர் ஷாட் எடுக்கும்போது ஃபுல் டேலாக் பேசிடுவோம் அதுக்கப்புறம் க்ளோஸ் மிட் ஷார்ட் க்ளோஸ்அப் போவோம் கவுண்டர்ஸ் போவோம் பட் அந்த கோ கவுண்டர்ஸோ க்ளோஸ்அப்போ போகும்போது கேம்ஸ் இருக்குமா சார் இப்போ இவ்வளோ பெரிய டேரக்டர் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவர் என்ன பண்ணுவார் ஹி கம்ஸ் அண்ட் ஸ்டாண்ட்ஸ் பிஹைண்ட் த கேமரா இப்போ நான் வந்து என்னோடய ஷார்ட்னா பின்னாடி கேமரா வந்து என்னோடய டைலாக்ஸ் கவுண்டர் கொடுப்பார் அதே மாதிரி உருசி மேடம் அதே மாதிரி போ யோகி யோகிபாபு சார் ஸோ டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாங்க நினச்சா போய் சேரில் உட்காந்துருக்கலாம் கேரமில் உட்காந்துல அப்படி இல்லாமல் இருந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் பார்க்க யோகி யோகிபாபு சார் இருக்கும்போது நாங்கள் பேக்கில் அன் பண்ணோம் ஸோ திஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் சன் சிம்ப்ளி பியூட்டிஃபுல் தேங்க் யூ சார் தேங்க் தேங்க்யூ ஃபார் யூனோ மேக்கிங் த கைன் ஆஃப் வண்டர்ஃபுல் ஜேர்னி ஃபார்ம் இன் இஸ் மூவி அண்ட் இந்த அடுத்தது வந்து வி ஹேவ் யோகிபாபு சார் அவரும் வந்தார் ஃபோன் எல்லாமே வந்து அப்பா ஃபோன் பண்ணி சார் இந்த படத்தை நீங்கள் நடிக்கிறீங்க என்ன ரோல்னு கேட்கல ஓகேன்னு சொன்னாங்க ஃபார் த லவ் அண்ட் மரியாதை த ஒரே விஷயம் வி லவ் யூ சார்னு வந்தாங்க ஸோ யோகிபாபு சார் வந்தார் அவ்வளோ பிஸி ஸ்டார் ஹீ கேம் ஹீ மேல் விஸ் பார்ட் ஆஃப் ஹர்ஸ் ஊரிசி மேடம் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க நிறைய மேடையில் சொல்லியிருக்காங்க இது மாதிரி வந்து அப்பா வாஸ் வெரி க்ளோஸ் ஹர் அண்ட் படத்தில் நடித்தது அனுபவம்லாம் சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் வந்து ஒரு மாம்பழத்து வந்து ட்ரெயினே நிற்க வச்சிருங்க அப்பா தான் சொல்லியிருக்காங்க ஸோ எனக்கு ரொம்ப இன்னும் அவங்க வந்து கேம் மேலே தனிப்பா ஸோ எவ்ரிபடி இந்த படத்தை அடிச்சிங்க எல்லாமே இது ஹேட் அ ஸ்பெஷல் கனெக்ஷன் வித் மீஸ் நோ த ட்ரீட் மி அஸ் பார்ட் ஆஃப் தேம் பார்ட் ஆஃப் த ஃபேமிலி ஸோ ஸோ தேங்க்ஸ் டு உருசி மேடம் யோகி பாஸ் சார் இது தனியாக இந்த பக்கம் பார்க்கும்போது வி ஹாவ் இப்போ நம்ம கூட இல்லை மனோபால சார் சார் ஐ நோ அப்பாவோட எல்லா படத்திலும் நீங்கள் இருந்திருக்கீங்க ஏன் கூட நிறைய படம் இங்கே நடிச்சிருக்கீங்க இப்போது யோ பிளெஸ்ஸிங் இஸ் ஆல்வேஸ் வித் மீ இந்த படத்துலையும் வந்து நடிச்சிங்க எங்கள் கூட இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் சார் ஐ நோ யூ ஸ்மைலிங் ஃப்ரம் தேர் அண்ட் நோ விஷிங் தி பெஸ்ட் ஃபார் அஸ் அண்ட் யோ பார்ட் ஆஃப் திஸ் மூவி ஸோ வந்து ஃபர்கேட் யூ அண்ட் தென் வி ஹாவ் தர்சனக ரவி அவர் வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காரு பார்த்த தர்சனில் வந்து ஒரு ஆக்ஷன்ஸ்லாம் எனக்கு ஒரு சம்மாட்டி வாங்கி ஒரு நாலா மைக்ரேன்னோட சுற்றி இருக்காரு ஸோ ஹீ இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் த ஃபேம் அப்பா எந்த படம் போனால் ஹில் கால் ஹில் காம் அதுக்கப்புறம் ஐ ஹேவ் த ஸ்மாலஸ்ட் ரோல்ஸ் அதாவது லீலா சாம்சங்காக இருக்கட்டும் பூவையராக இருக்கட்டும் லேடி கால் அ கேர்ள் கால் லக்ஷ்மி பிரதீப் ஷீஸ் ஆக்டர் சூப்பர் ஸ்டார் சிங்கர் ஃப்ரம் கேரளா அவங்களை கூப்பிட்டோம் இல்லை இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் வந்து ஆஸ் அன் ஆக்டர் நம்ம பேஷன் எப்படினோ அதை ஆக்டர்ஸ்ட் இதில் வந்து கூத்துப்பட்டுற அப்புறம் ஆர்ட் ஃபிலிம்ஸ் என்ன அவார்ட் வாங்க அவார்ட் வாங்கின படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்ட் செம்எல் ஸோ அவங்க வந்து ஒரு ரோலுக்கு கூப்பிட்டு அவங்களும் வந்து ஃபர் லவ் ஃபார் அப்பான்னு வந்து நடித்தாங்க ஸோ திஸ் இஸ் ஆக்சுவலி ஐ தேங்க்யூ தான் டு ஆல் த ஆக்டர்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் காரணம் வந்து இவங்க எல்லோருமே தான் தெரிஞ்ச நடிகர்கள் நடிக்கும் போது பிடிச்ச நடிக்கும் நடிக்கும்போது வி என்ஜாய் த மூவி அது இங்கே நடந்திருக்கு அண்ட் இந்த படத்தோட சக்ஸஸ் இஸ் ஒன்லி பிலாங்ஸ் டு டூ பீப்புள் ஒன் இஸ் Uh, the director that's my father uh, theran sirku and the actors on the other side you two people